சிவாய போற்றுவோம் ஓம் சிவாய நமக என் அன்பு குழந்தையை மாற்றமாட்டேன் என் மீது நம்பிக்கை இருந்தால் நீ நினைப்பது அனைத்தும் வெற்றிகரமாக முடியும் உன் வாழ்வில் இதுவரை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திராத ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்க போகிறது உன் அப்பா நான் நடத்தி தருவதாக முடிவெடுத்து விட்டேன் இதுவரை நீ என்னிடம் வந்து பல விஷயங்களை நிறைவேற்றி கொடுங்கள் அப்பா என்று கேட்டு இருக்கிறாய் நானும் என் பிள்ளைக்காக பல விஷயங்களை நடத்தி கொடுத்தும் இருக்கிறேன் நீ நன்றி சொல்லியும் மகிழ்ந்தும் இருக்கிறாய் அல்லவா ஆனால் இன்றோ எப்பொழுதும் நினைத்துப் பார்க்காத கனவில் கூட நினைத்து பார்க்காத உன் வாழ்வில் நடக்க போகிறது என்பதை தெரிவிக்கவே வந்து இருக்கிறேன் குழந்தையை முழுமையாக கேள் முடிவில் ஒரு அற்புதத்தை உணர்வாய் உன் கடந்த காலத்தை விட உன் எதிர்காலம் சிறப்பாகவே உள்ளது எனவேதான் உன் கடந்த காலத்தை மறந்துவிடு என்று பல முறை கூறியிருக்கிறேன் உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும் உன் மனம் நடந்து விடாதா என்று தவிக்கும் உன் உள்ளம் உன்னை உருகுலைக்க வைத்த சூழல் என்று இனி எல்லாம் சிதற போகிறது நீ வெற்றி பெற்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு கிரீடத்தை சூட்டப்போகின்றே இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி நிற்கின்றன வெகு விரைவில் பூத்து குழுங்க போகிறாய் ஒரு இடத்தில் நிராகரித்து விட்டாய் என்பதற்காக வருத்தப்படாது நிச்சயமாக நீ வேறொரு சிறந்த இடத்தில் சிறப்பான இடத்தை அடைவாய் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி உன்னிடம் யாராலும் நெருங்க முடியாது உனக்கு தேவையானதை அனுமதிப்பேன் மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிடமாட்டேன் நீ எதை நினைத்தும் கலங்காதே அப்பாவின் பார்வை உன் மீதே இருக்கும் போது நீ வருத்தப்படுகின்றாய் ஏன் கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே ஒரு நாள் விடியும் என்றுதானே காத்திருந்தாய் இதோ உனக்கான அந்த நாள் வந்து விட்டது என்று கூறுகிறேன் இன்னும் கலங்கி கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம் வேதனைகள் எல்லாம் உனக்கு வெற்றிகளாக மாற போகிறது நீ கவலைப்படாதே நான் இருக்கிறேன் நான் பார்த்துக்கொள்கிறேன்

அதே நேரத்தில் இது சரியாக நடக்குமா நம் அப்பா இதை நன்றாக நடத்தி தருவாரா என்று நினைத்து கொண்டு என்னையே சந்தேகப்படுகிறாய் என் அன்பு செல்வமே இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நானே கொடுத்தேன் இப்பொழுது உள்ள பிரச்சனைகளுக்கும் நான் கொடுக்க மாட்டேனா என்ன ஏன் இப்படி நீ என்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி கொண்டு இருக்கிறாய் உன் அப்பா உனக்கான அனைத்தையும் சரியாக செய்வேன் நிச்சயம் என்னை உயிராக நினைத்த உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் செல்லமை உனக்குள் இப்பொழுதெல்லாம் எதையோ இழந்து விட்டது போன்று ஒரு தோற்றம் போராட சக்தி இல்லாமல் வலுவிழந்து காணப்படுகிறாய் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலைகள் உனக்குள் இருக்கும் நம்பிக்கை என்னும் கண்ணை மறைக்கிறது இதைவிட மோசமான சூழ்நிலை வந்த பொழுது கூட நீ அசரவில்லை அன்பு செல்வமே ஆனால் நீ உனக்கானவர் என்று நினைக்கும் அன்பர்கள் ஏதாவது ஒன்று எதார்த்தமாக கூறினாலும்

அப்பா இருப்பதை மறந்து விட்டாயா இனி கலங்காதே தங்கமே உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் இந்த இரவில் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்க செல் தங்கமே என்று இரவு முழுவதும் உன் அருகில் நான் அமர்ந்திருப்பதை நீ உணர போகிறாய் ஆம் தங்கமே என்று என்னை நீ பார்க்க போகிறாய் என் குரலை கேட்க போகிறாய் என் பரிசத்தை உணரவும் போகிறாய் முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டேன் நான் சொல்வதை செய்துவிட்டு உறங்க செல் இன்று மட்டும் எப்பொழுதும் எந்த நாளும் பகலும் இரவுமாக உன் தான் நின்று கொண்டு இருக்கிறேன் நீதான் என்னை உணர மறுக்கிறாய் நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தினமும் இரவில் உன் மனம் படும் பாட்டை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் செல்லமே எப்பொழுதும் என்னை அப்பா என்று என்னிடம் வந்து விட்டாயோ அப்பொழுது முதலே உன் நினைவிலும் நான் நீ திரையிலும் நான் உன் கற்பனையிலும் நான் உன் கனவிலும் நந்தானே பின் எதற்கு கலக்கம் கொண்டு இருக்கிறாய் இப்பொழுது நீ கஷ்டமான நிலையை தான் கடந்து கொண்டு இருக்கிறாய் அது எனக்கு தெரியும் ஆனால் கஷ்டமான நிலைகளை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போக வேண்டாம் தங்கமே பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் செல்லமே ஏனெனில் எப்படி என் பிள்ளைகளை ஏதோ ஒரு ரூபத்திலாவது வந்து காப்பாற்றி விடுவேன் உனக்கு வாழ வைக்கும் தெய்வமாக உன்னை காக்கும் தாயாக தந்தையாக உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உனக்கான உதவிகளை நெருங்கிய உறவினராக அவ்வப்போது உனக்கு ஆலோசனை கூறும் வாழ்வின் நல்வழி காட்டியாக நானே எப்பொழுதும் விளங்குவேன் எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளலாம் என்று மட்டும் அல்ல என்றென்றும் இப்பிறவில் மட்டும் அல்ல இனி வர பிறவியிலும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் இழைத்துவிட முடியாது ஏனெனில் நீ இந்த அப்பாவின் பிள்ளை இதயத்தில் நான் நிரம்பி இருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும் உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே அது மிகவும் ஆபத்தானது உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும் போதும் அந்த எண்ணமே தவறாக விடுகிறது அல்லவா சதாசர்வ காலமும் என் அப்பா என்னோடு இருக்கிறார் அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிப்பார் உன் மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம் பிறக்கும் உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும் இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள் தங்கமே நீ வாழ்வின் உச்சத்தை அடைந்தே விடுவாய் உனக்காக உன் பக்கத்தில் நான் இருப்பேன் அதனால் இதற்கும் பயப்படாதே தங்கமே சந்தோஷமாக உனக்கு புரிந்ததா என் மனதிற்கு பிடித்த சிற்பம் நீ நான் பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கின்றேன் குழந்தையே கால தாமதமாக கிடைத்தாலும் காலத்திற்கு முன் மகிழ்ச்சி நிலைத்து நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் குழந்தையே அதற்காகவே மிக கவனமாக பக்குவமாக உன்னை நான் செதுக்கி கொண்டு இருக்கிறேன் அப்படி செதுக்கும் போதான ஒளிகளின் வழிகளை தான் இப்போது நீ அனுபவித்து கொண்டு இருக்கிறாய் கூடிய விரைவில் பேரொளி சிற்பமாய் ஜொலிக்க போகிறாய் குழந்தையே நீ என் செல்ல பிள்ளை தனித்துவம் வாழ்ந்த பிள்ளை என் மனதிற்கு மிகவும் பிடித்த பிள்ளை நீ தனித்துவங்கள் எப்போதும் தாமதமாகத்தான் ஒளிரும் நான் உன்னை அளவிற்கு அதிகமாக விரும்புவதால்தான் நீ இத்தனை சோதனைகளை எதிர்கொண்டுள்ளாய் ஆனால் இந்த சோதனைகளெல்லாம் ஒரு நாள் சாதனைகளாகவும் மாறும் குழந்தையே நான் பட்டை தீட்டிக்கொண்டு இருக்கும் என் வைரக்கல் நீ எத்தனை வழிகளை தாங்கிக் கொண்டு இருக்கிறாயோ அத்தனை நிறைவாய் நீ மலர்வாய் எல்லோர் கண் பார்க்க உன் வாழ்வில் நீ பட்டொளியாய் ஜொலிக்க போகிறாய் குழந்தையே அதற்காகவே இந்த தாமதம் நான் உன்னை மறக்கவும் இல்லை வெறுக்கவும் இல்லை என் மடியில் வைத்து என் மனதில் ஏற்றி கொண்டு இருக்கிறேன் என் கண்ணில் வைத்து என் கண்ணின் மணியாய் காத்து கொண்டு இருக்கிறேன் உன் வாழ்க்கையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கிறேன் சற்று யோசித்து பார் நான் பார்த்து பார்த்து செதுக்கிய உன் வாழ்க்கை எத்தனை அழகாய் போகிறது உன் வாழ்க்கையை என் பொறுப்பில் விட்டுவிடு சற்று அமைதியாக மட்டுமிரு அழகாய் வடிவமைத்து சந்தோஷமாக உன் கைகளில் தருகிறேன் அதற்கு பின்னான உன் வாழ்வில் மற்றற்ற மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும் இப்போது புரிந்து கொண்டாயல்லவா நீ என் செல்ல பிள்ளை உன் வாழ்க்கையை சீரமைத்து தருகிறேன் குழந்தையே அதுவரை மனதை போட்டு குழப்பிக்கொண்டு கொண்டு இருக்காமல் தைரியமாக இரு புரிந்து கண்டாய் கண்டாயல்லவா நீ என் சொல்ல பிள்ளை உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கின்றேன் நம்பிக்கையோடு காத்து இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நாம் இருக்க பயமேன் ஓம் நம சிவாய போற்றிவும் ஓம் சிவாய நமக நல்லதே நடக்கும்